அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய குத்துபா பேருரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய நாம் இப்படிப்பட்ட காரியங்களை, இப்படிப்பட்ட முறைகளை செய்யலாமா என்ற அடிப்படையில் முழுமைப்படுத்தப்பட்ட இஸ்லாத்தில் இன்று மக்களால் ஏற்படுத்தப்படக்கூடிய பித்அத்துகள், அந்த பித்அத்துகளோடு நாம் சேர்ந்து பயணிப்பதனால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை பற்றிய ஒரு சில விழிப்புணர்வான செய்திகளை இந்த இடத்தில் பரிமாற்றிக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு அனுப்பிய ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்த ரெண்டே ரெண்டு செய்தி, அனி அபுதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். அனி அபுதுல்லாஹ், அல்லாஹுவை வணங்க வேண்டும், வஜ்தனிபு தாகூத், தாகூதுகள் அனைத்தும் புறம் தள்ளப்பட வேண்டும், தாகூதுகள் யாரும் கண்ணியப்படுத்தப்படக்கூடாது, தாகூதுகள் அனைத்தும் அழிக்கப்பட வேண்டும் என்ற கான்செப்டை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் செய்தியாக கொடுத்திருந்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்ல அதனையே வகையாக கொடுத்திருந்தான். எனவே எது மார்க்கம், எது சத்தியம், எது தூய்மை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கமாகும். அல்லாஹு தஆலா பல நபிமார்களை அனுப்பி இறுதியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த ஒரு நபியும் தன் சமூகத்துக்கு நன்மை தரக்கூடியதை சொல்லாமல் விட்டதும் கிடையாது. எந்த ஒரு நபியும் தன் சமூகத்துக்கு பாதகமான கெடுதியை, நன்மையை விளைவிக்காத பாவங்களை தரக்கூடிய எந்த ஒன்றையும் தடுக்காமல் விட்டதும் கிடையாது. அல்லாஹு தஆலா குர்ஆனில் அல்லாஹுடைய தூதர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்று சொல்லும்போது, லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. அப்ப நம்ம எப்படி வாழணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்ச நன்மை இருக்குது, எதை செஞ்ச நரகம் இருக்குது என்கின்ற எல்லா விதமான அடிப்படையையும் அல்லாஹுடைய தூதர் ஊடாக அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்து விட்டான். ஏகத்துவத்தை பற்றிய தெளிவான அறிவை இந்த உலகத்துக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டார்கள். வியாபாரம் சம்பந்தமான அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்து விட்டார்கள்.
திருமண சம்பந்தமான அடிப்படையை சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். அந்நியர்கள் மக்களோடு எப்படி பழக வேண்டும், என்ன முறை நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். அண்டை வீட்டாரோடு எப்படி வாழ வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். உறவுகளோடு எப்படி வாழ வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தின் இறுதி தூதராக வந்து இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது மக்கள் மத்தியில் எல்லா விதமான சுவர்க்கத்துக்கான அனைத்து ஏற்பாட்டையும் நன்மைக்கான அனைத்து வழிகாட்டலையும் சொல்லிக் கொடுத்து செய்து காட்டி விட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இதை ஏன் செய்யாமல் விட்டார்கள் என்று கேள்வி கேட்பதற்கு கூட மார்க்கத்தில் இடமில்லாத அளவுக்கு ரசூலுல்லாஹ் முழுமைப்படுத்தினார்கள். இதை நாம் எங்கிருந்து அறிந்து கொள்ளலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜி செய்தார்கள். அதை நாம் ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்வோம், ரசூலுல்லாஹுடைய பிரியாவிடைய ஹஜ் என்று சொல்வோம். அந்த பிரியாவிடைய ஹஜ்ஜின் போது நபி அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்தில் கஸ்வா என்ற ஒட்டகத்தில் அமர்ந்து கொண்டு மக்களை பார்த்து ஒரு செய்தி கேட்டார்கள். ஹல் பல்லக்துக்கும், உங்களுக்கு நான் மார்க்கத்தை முழுமையாக சொல்லிவிட்டேனா என்று கேட்டார்கள். இதுவரைக்கும் அல்லாஹுடைய தூதர் இது என்ன தெரியுமா, அது என்ன தெரியுமா, இது எப்படி தெரியுமா, அது எப்படி தெரியுமா, இது எந்த சத்தம் தெரியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள். ஆனால் மார்க்கத்தில் ஏதாவது விட்டு விட்டேனா, மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேனான்னு கேட்கல. அப்ப என்றைக்கு கேட்கிறாங்க அல்லாஹுடைய தூதர்? அந்த அரஃபாவுடைய நாளன்று சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை என் மீது பொறுப்பு சுமத்தாட்டப்பட்ட இந்த கொள்கையை நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லி தந்து விட்டேனா என்று ரசூலுல்லாஹ் கேட்கும்போது யாராச்சும் அல்லாஹின் தூதரை அதை பத்தி நீங்க ஒண்ணு சொல்லலையே, இதை பத்தி ஒண்ணு சொல்லலையே, இதை கூட்டுதுவா பத்தி ஒண்ணு சொல்லலையே, நீங்க மீலாதை பத்தி ஒண்ணு சொல்லலையே, மீராஜை பத்தி ஒண்ணு சொல்லலையே, அதை பத்தி இதை பத்தி ஒண்ணு சொல்லலையே, பொம்பளை விட்டு சாப்பாடை பத்தி சொல்லலையே, சீதனத்தை பத்தி சொல்லலையே யாரும் கேட்கல. ஏன் கேட்கல தெரியுமா? அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் எதெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் மார்க்கம், ரசூலுல்லாஹ் எதெல்லாம் செய்யலையோ அதெல்லாம் மார்க்கம் கிடையாது. மக்களுக்கு எதெல்லாம் போய் சேரணுமோ அதெல்லாம் வாழ்நாள செஞ்சிட்டாங்க. எதை மக்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடாதோ அதை ஒண்ணு ரசூலுல்லாஹ் வழிகாட்டல. அவன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடி வெட்டுவதில் இருந்து, தாடி வளர்ப்பதில் இருந்து, ஆடை அணிவதில் இருந்து, உணவு உண்பதில் இருந்து, குடும்ப வாழ்க்கை நடத்துவதில் இருந்து சகலதையும் இந்த உலக மக்களுக்கு சொல்லிவிட்டார்கள். எந்த அளவு தூரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இருந்ததென்றால், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து ஒரு யூதன் கேட்கிறான், ஒரு கிறிஸ்தவன் கேட்கிறான், ஏன்னா உங்களுடைய நபி வந்துகிட்டு இல்லற வாழ்க்கை சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க, இது வெக்கமா இல்லையான்னு கேட்கிறார். இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக, கணவன் மனைவி வாழ்க்கை சம்பந்தமாக இந்த மாதிரியான இதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம், இது அனுமதி என்று பேசுறாரு, இந்த வெக்கம் கூட கிடையாதா அப்படி என்று கேட்கும் பொழுது சல்மான் ஃபாரிசி என்ன சொன்னாங்க தெரியுமா?
தெளிவாக சொன்னதுனாலதான் எங்களை நாங்கள் நரகத்தில இருந்தும் பாவத்திலிருந்தும் பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நாம் எப்படி வாழணும் என்பதை A to Z சொல்லி தந்துட்டாங்க. நாங்களாக ஒன்றை கூட்டவோ, நாங்களாக ஒன்றை குறைக்கவோ, நாங்களாக ஒன்றை ஏற்பாடு செய்யவோ, நாங்களாக இன்னொன்றை வித்துடவோ எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஏன் தெரியுமா? திருமறை குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்கிறான், சூரா மாயிதாவினுடைய 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. சுப்ஹானல்லாஹ். இந்த வசனம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி இருக்கும்போது ஒரு யூதன் அல்ல ஒரு கிறிஸ்தவர் ஒரு வேதம் கொடுக்கப்பட்ட வந்து சொல்கிறான், குர்ஆனில் இறக்கப்பட்ட ஒரு வசனம் எங்களுடைய வேதத்தில் இறக்கப்பட்டிருந்தால் அன்றைய நாளை நாங்கள் கொண்டாடும் தினமாக விசேஷ நாளாக எடுத்துக்கொண்டிருப்போம் என்று சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், அது என்ன வசனம் நீ சொல்றியா, அது குர்ஆன்ல எந்த வசனம்? ஓதி காட்டுகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அந்த வசனம் எங்க இறங்கப்பட்டுச்சு, அந்த எந்த சூழல் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வசனத்தினுடைய டார்கெட் என்னன்னா, மார்க்கத்துல எவனுக்கும் கையெடுக்க அனுமதி இல்லை என்பது சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கேள்வி கேட்டார்கள்? ஹல் பல்லக்துக்கும், சத்திய மார்க்கத்தை நான் சொல்லிவிட்டேனா என்று கேட்ட பொழுது மக்கள் எல்லோரும் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? காலு பலா யா ரசூலல்லாஹ். ஏன்னா ரசூல் அந்த கேள்வி இதுவரைக்கும் கேட்டது கிடையாதுங்க. அந்த கேள்வி அல்லாஹ்வுடைய தூதர் இதுவரைக்கும் கேட்டது கிடையாது. அப்ப ஒரு கேள்வியை ரசூல்லா கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த கேள்வி நமக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்னு ஒரு சத்தம் வருகிறது, மா ஹாதிஹி அத்தத்ரூன மா ஹாதிஹி, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்ட பொழுது சஹாபா அல்லாஹு வ ரசூலுஹு அலம், சத்தம் என்னன்னு சத்தம் தெரியுது, எதனால வந்த சத்தம் எங்களுக்கு தெரியல. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, ஹல் தத்ரூன மானில் முஃப்லிஸ், இந்த பங்குரோத்துக்காரன் யார் தெரியுமா? தான் நம்மளுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. என்ன சொன்னாங்க? இவன் பங்குரோத்துக்காரன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க பார்வையில் அது மார்க்கத்தில் இது அப்படின்னு விளங்கப்படுத்தினாங்க. ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு கேட்ட கேள்வி என்ன? மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேனா, சத்தியத்தை சொல்லி விட்டேனா, எதையாச்சும் மறந்து விட்டேனா, ஏதாவது சொல்லப்படாமல் பாக்கி இருக்கிறான்னு கேட்டார்கள். சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? அந்த அதிகாரம் தான் நம்ம கையில இல்லையே, கூடுதல் குறைத்தலுக்கு நமக்கு தகுதி இல்லையே, அது அல்லாஹ் தீர்மானிக்கிறது. நம்ம ஒன்றை கூட்டுறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது, ஒன்றை குறைக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ் டிசைட் பண்ற மார்க்கம் அவன் டிசைட் பண்ணி அவன் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிருக்கிறான். சோ அவன் சொல்றது மட்டும்தான் மார்க்கம், அதை தான் ஏற்றுக்கொள்ளணும். ரசூலும் இந்த கேள்வி கேட்கிறாங்கன்னா சொல்லப்பட வேண்டிய அனைத்தும் சொல்லி முடிச்சாச்சுன்னு அர்த்தம். சொல்லப்பட வேண்டிய அனைத்தும் சொல்லி முடிச்சாச்சுன்னு அர்த்தம். ஏன்னா கைடு அல்லாஹ்வோட கையில் இருக்குது, வஹி அங்கிருந்து வரும், இதை ஷேர் பண்ற அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப அல்லாஹ் முடிச்சிட்டான் போல, அதனால இவங்க இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, ஆமா எல்லாரும் சொல்லிட்டீங்க என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் தன்னுடைய ஆள்காட்டி விரலை வானத்து பக்கம் உயர்த்தி அல்லாஹும ஷஹத், யா அல்லாஹ் இதுக்கு நீ தான் சாட்சியாளர். இப்ப இவங்க சொல்லிட்டாங்கல்ல, மார்க்கத்தை முழுமையா படுத்திட்டனால கேட்டேன்ல, சத்தியத்தை சொல்லிட்டான கேட்டேன்ல, ஆமான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்ப இதுக்கு நீ சாட்சி, இதற்கு நீதான் சாட்சி, உன் மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று இவர்கள் சாட்சியம் பகிர்கிறார்கள் ரப்பே என்று சொன்ன பொழுது அல்லாஹ் இறக்கிறான் பாருங்க வசனம். இதுதான் அந்த இடத்துக்கு ஹைலைட்டான வசனம். என்ன இறக்கிறான்? அல் யௌம, இன்றைய நாள், அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தாலா நம்ம மீது உரிமையை போடுறான். அது உங்க மார்க்கம்பா, உங்க மார்க்கத்தை உங்களுக்காக இன்றைய நாள் நான் முழுமைப்படுத்திட்டேன். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம்னு போட்டு, அப்ப அது அவனுடைய மார்க்கம் தானே, அப்ப ஏன் எங்கட மார்க்கமா சொல்லணும்? கொஞ்சமா யோசிச்சோமா? ஆனா என்னுடைய மார்க்கம்னா எனக்கு கையாடல் பண்ணலாம், அவன் உரிமை கொண்டாடுறது இது என்னுடைய மார்க்கம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன உரிமை கொண்டாடுறான்? 3ஆம் அத்தியாயம் 19ஆம் வசனத்தை என்ன சொல்கிறான் என்றால், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அப்ப கிறிஸ்தவன் தோத்து போச்சுது, யூதனும் தோத்து போச்சு, எல்லாம் தோத்து போச்சுது. அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம் தான் என்று அல்லாஹ் தன்னுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா உறுதி கொள்றான். இங்க என்ன சொல்றான்னா, அல்யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்க மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமைப்படுத்திட்டேன்றான். அப்ப என்ன புரியலாம்னா, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகத்துக்கு நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தான், நிறைய சட்டங்களை கொடுத்திருந்தான், இபாதாக்களை கூடுதலா கொடுத்திருந்தான். நமக்கெல்லாம் குறைச்சிட்டான், நமக்கெல்லாம் கம்மி பண்ணிட்டான். நம்மளுடைய மனோநிலை, நம்மளுடைய விடயங்கள், நம்மளுடைய ஆரோக்கியம் எல்லாத்தையும் எல்லாம் கருத்தில் கொண்டு கொஞ்சமாக தந்து இதை செஞ்சா போதும்னுட்டான். அதனால முழுமைப்படுத்திட்டான். முழுமைப்படுத்தி ரப்புல்லா என்ன சொல்றான்னா, வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமாவை இதற்குள் நான் முழுமைப்படுத்திட்டேன். அப்ப இஸ்லாத்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ணினா சுவர்க்கம் கன்ஃபார்ம்னு அர்த்தம். நிஅமத்துனா என்னங்க? சுவர்க்கம் கன்ஃபார்ம்னு அர்த்தம். அப்ப இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை செஞ்சா நரகம் கன்ஃபார்ம்னு அர்த்தம். உள்ளதை செஞ்சா சுவர்க்கம், இல்லாத செஞ்சா நரகம். அதானே முடிவு. தொடர்ந்து சொல்கிறான், ஓர் அலி துலக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்திக்கிட்டேன் அப்படின்றான். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் மூட நம்பிக்கை இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் இரண்டு கடவுள் கொள்கை இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் தாய் தந்தை வதை இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் பொம்பளை சித்திரவதை இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் மார்க்கத்தில் அதாவது அல்லாஹ் கடவுள் சொல்லி கொடுத்த கான்செப்டை விட்டு வேற ஒன்றுக்கு திசை மாற மாட்டாங்க. அப்ப அதனால் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிட்டான், நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் கடைசி ஹஜ்ஜின் போது இந்த வசனத்தை இறக்கி நான் மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டேன் அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ப முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் இருக்குல்லங்க, அது என்றைக்குமே அழிஞ்சு போகாது. அது மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு பொய்யான காரியங்களை மக்கள் மத்தியில கொண்டு வந்தாலும் சத்தியத்தை அல்லாஹ் நிலைநாட்டுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா சஃபில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அவர்கள் தங்களுடைய நாவினால் வாயினால் ஊதி அணைக்க பார்க்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிஹல் காஃபிரூன். இந்த காபிர்கள், இந்த நிராகரிப்பாளர்கள், இந்த முபததீன்கள், இந்த வித்யத்துவாதிகள் அல்லாஹுடைய மார்க்கத்தை சத்தியத்தை வாயால் ஊதி அணைக்க போனாலும் அல்லாஹ் தன் சத்திய கொள்கை உலகத்தை நிலைநாட்டுவான் என்பது மாற்றுக்கருத்து கிடையாதுங்க. அல்லாஹு தஆலா என்றைக்கும் சத்தியத்தை நிலைநாட்டி கொண்டுதான் இருப்பான். யார் ஊடாக வந்தாலும் சத்தியம் நிலை பெறும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனவே அல்லாஹு தஆலா மார்க்கத்தை முழுமைப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. போனதுக்கு பின்னாடி இந்த உலகத்துல வரக்கூடிய அநியாயங்கள், மார்க்கத்துக்கு மக்களால் வரக்கூடிய இருட்டடிப்பு, மோசடிகள், இதுக்கெல்லாம் ஆல்ரெடி பதில் சொல்லிட்டே போயிட்டாங்க அல்லாஹுடைய தூதர். அல்லாஹுடைய தூதர் பல விஷயங்களை எச்சரிக்கை செய்வதில் பித்அத் என்ற ஒன்றை கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். நம்ம பார்க்கலாம், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் ஜாமியில 1699வது ஹதீஸ். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா பித்அத் செய்யக்கூடியவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், தடுத்து விட்டான். பாருங்க, அல்லாஹு தஆலா யாருடைய பித்அத்தை தடுக்கிறான், யாருடைய தௌபாவை தடுக்கிறான் என்றால் பித்அத் செய்பவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் தடுத்து விட்டான். தலைக்கு மேல உயராது. நீங்க எவ்வளவு தொழுதாலும், நீங்க என்ன ஹஜ்ஜு செஞ்சாலும், நீங்க என்ன இபாதா செஞ்சாலும், பித்அத்தோடு இருக்கும் காலமெல்லாம், பித்அத்துக்காரர்களோடு இருக்கும் பயணிக்கும் காலமெல்லாம் உங்களுடைய எந்த ஒன்றையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஜீரோ ஆக்கிடுவான். அதனால இஸ்லாம் என்னன்னு தெரிஞ்சிட்டோமா அதுல நிலையா நிக்கணும். ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க, இஸ்லாம் தெரியாத காலத்தில் பயணித்ததை விடவும் இஸ்லாம் தெரிந்ததுக்கு பின்னாடியும் இஸ்லாத்தில கோட்டை விடும் மக்கள், இஸ்லாத்தில் குறை காணும் மக்கள், இஸ்லாத்தை குற்றம் பிடிக்கும் மக்களோடு நீங்கள் பயணித்தால் இதை விடவும் அது மோசமானது.
சத்தியம் புரிஞ்சிட்டா தைரியமாக தனியே நின்றாலும் அந்த சத்தியத்தோடு வாழ வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை சொல்லும் போது அந்த மக்கள் மத்தியில் வந்த விமர்சனம், மக்களால் ஏற்படுத்தப்பட்ட கண்டனங்கள், ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒன்று செஞ்சிச்சா என்ன? ரசூலுல்லாஹ் எதுவும் செய்ய முடியாதனால் அபூ தாலிபை போய் பேசுகிறார்கள். அபூ தாலிப் என்ன சொல்றாங்க? உங்க மகனை கொஞ்சம் வாய் அடக்க வைங்க, உங்க மகனை கொஞ்சம் பொத்தி வைக்க சொல்லுங்க அப்படின்னு போய் சொல்றாங்க. இப்ப இவரோட ப்ரெஷர் தாங்க முடியாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்த உடனேயே மகனை பார்த்து, வளர்ப்பு மகன் தானே, மகனை பார்த்து சொல்றாங்க, மகனே கொஞ்சம் தான் விட்டு பிடிச்சி பாரு அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே அல்லாஹுடைய தூதர் அழ ஆரம்பித்து விட்டார்கள். என்ன சொன்னார்கள்? என் தந்தையே, நீங்கள் என்ன தடுக்கிறீங்களா, நீங்க என்ன தடுக்கிறீங்களா என்று அழுத உடனேயே இவருக்கு மகனுடைய பாசம் ரொம்ப, தன்னுடைய பிள்ளைகளை விடவும் ரசூலா ரொம்ப நேசிப்பாங்க. அந்த அந்த அன்பின் காரணமாக மகனே நீ செய்டா, நான் உனக்கு பின்னால் நின்னுட்டாங்க. உன் கொள்கை உன்னுன்னா நீ அதான் நில்லு, உனக்கு பின்னால் நான் நிற்கிறேன் அப்படின்னு மகனுக்கு சார்பாக அபூ தாலிப் மாறிட்டாங்க. ஆனா இஸ்லாத்துக்கு வரல, மகனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றான், நீ வேண்டியதை பண்ணு நான் நிற்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஒரு கூட்டம் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அரசு ஆட்சி வேணுமா, பொம்பளை வேணுமா, சொத்து பத்து வேணுமா, எல்லாம் தர எடுத்துக்கங்க. என்ன சொன்னார்கள்? சூரியனை வலது கையிலும் சந்திரனை இடது கையிலும் தந்தாலும் என் கொள்கையை விட்டு நான் வெளியே வர மாட்டேன்னாங்க. சுபஹானல்லாஹ். அந்த அல்லாஹுடைய தூதரை உயிரை விடவும் மேலாக நேசிக்கிறோம் சொல்றோமே, நேசத்துக்கு அடையாளம் தான் பிதுஅத்து செய்யறதா? நேசத்துக்கு அடையாளம் தான் பிதுஅத்துக்கான பச்சை கொடி காட்டுறதா? நேசத்துக்கு அடையாளம் தான் அவனும் சரி இவனும் சரி நிக்கிறதா? எதுக்கு இந்த விளையாட்டு? இஸ்லாத்துல அப்படி ஒன்று இருக்குதா? அவர்களும் சரி இவர்களும் சரி என்று இஸ்லாத்து எங்கேயாச்சும் இருக்குதா? காட்ட முடியுமா? உங்களால தண்ணீரை எண்ணெயை ஒன்று சேர்க்க முடியுமா? ஒன்று சேர்க்க முடியாதுல. ஒன்று சேர்க்க முடியாத ஒன்றை எப்படி ஒன்றாக உங்களால் கருத முடியும்? இது நயவஞ்சக தன்மை இல்லையா? இது உங்களையே நீங்கள் ஏமாற்றும் தன்மை இல்லையா? இந்த மாதிரி ஏமாற்றக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இவர்களுக்கு எவ்வளவு பெரிய விமர்சனம் இருக்கு மார்க்கத்தில் தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் காலத்திலேயே சில நடவடிக்கைகளை சஹாபாக்கள் எவ்வளவு கண்டித்தார்கள் தெரியுமா? மக்கமா யுத்தத்துக்கு முன்னாடி, மக்காவுடைய யுத்தத்துக்கு முன்னாடி ஒரு சஹாபி என்ன செய்கிறாரு? ஒரு கடிதம் எழுதுகிறார். ரசூலுல்லாஹ் மக்காவை பிடிக்க வர போறாங்க என்று தன்னை குடும்பத்துக்கு சொத்து பத்துக்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காக ரசூலுல்லாஹ் வந்தோடனே இஸ்லாத்துக்கு வந்துடுங்க, அவங்க சொத்துக்கெல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு இந்த மெசேஜை கொடுக்கிறார். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்க்கு ஜிப்ரீலூடாக கிடைக்குது. உடனடியாக அலி ரலியல்லாஹு அவர்களையும் மற்றொரு சஹாபியையும் பிடிச்சு, இந்த பெண் இந்த ரூட்டால போறா, அந்த ரூட்ல போய் ஆளை மடக்குங்கன்னாங்க. தேடுங்கன்னு சொல்லல, இந்த ரூட்டால போற பெண்ணை போய் மடக்குங்கன்னாங்க. மடக்கிட்டாங்க. மடக்கி கடிதத்தை கேட்டு கடிதத்தை வாங்கிட்டு ரசூலுல்லாஹ் ஒப்படைக்கிறாங்க. கடிதத்துல இந்த மெசேஜ் இருக்குது. கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்னப்பா இப்படி செய்தாய்?
ஏனப்பா நீ இப்படி செய்தா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபி சொல்கிறார், இதுதான் ரசூலுல்லாஹ், வேற எந்த காரணமும் கிடையாது, நம்மளை போட்டு கொடுக்க காரணமெல்லாம் கிடையாது. அந்த என்னுடைய குடும்ப சொத்தை பாதுகாத்தாங்கன்னா இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க, சொத்து பாதுகாக்கப்படும்ல. ஆனா இது ராஜதந்திர துரோகம். இது என்ன ராஜதந்திர துரோகம்? உமர் வாளை புடுங்கி விட்டார்கள். அல்லாஹ் இந்து அனுமதித்தால் இந்த முனாஃபிக்கின் கழுத்தை வெட்டி விடுகிற ரசூல் என்ன சொன்னார்கள்? இல்லை, அவர் பத்ரில் கலந்து கொண்டவர். சுபஹானல்லாஹ், அவர் பத்ரில் கலந்து கொண்டவர். சிச்சுவேஷனை சொல்லிவிட்டார், விட்டு விடுங்கள். யோசித்து பாருங்கள், ஒரு விடயத்தில் ஒரு நலவு இருந்தாலும் பல கெடுதி இருக்கும் போது அந்த கெடுதியைத்தான் சஹாபாக்கள் அஞ்சினார்கள். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஊர் ஒற்றுமைக்காக வேண்டி இங்க 2 ரக்காத்து, அங்க இங்க 2 வக்து, அங்க 2 வக்து தொழுட்டு போறோமே, இங்கேயும் ஒரு 100 ரூபா அங்கேயும் 100 ரூபா கட்டிட்டு போறோமே, எங்களுக்கு என்ன வந்தே நம்ம கேட்கலாம். அன்பார்ந்தவர்களே, கட்டுறது பெரிய சால, தொழிட்டு போறதும் பெரிய சால. எந்த இடத்துல சுஜி சேரும் என்பது பெரிய இடம், யாரை பின்பற்றுகிறோம் என்பதும் பெரிய இடம், யாருக்காக மாறுகிறோம் என்பதும் பெரிய விஷயம். நம்ம ஊருக்காக மாறணும்னா ஏன் ரசூல் அவ்வளோ என்ன கோழையா இருந்துட்டாங்களா? ஏன் ரசூல்லா மாறல? ரசூல்லா சூரியனை வலது கையிலும் சந்திரனை இடது கையில் தந்தாலும் நான் மாற மாட்டேன் ஏன் சொல்லணும்? கொள்கையில உறுதியா நிக்கணும். கொள்கையில உறுதியா இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய முடியும். அதனாலதான் பத்ர் யுத்தம் யாருக்கு மத்தியில் நடந்துச்சு? சண்டை பிடிங்கன்னு நம்ம சொல்லல. பத்ர் யுத்தம் யாருக்கு முன்னால் நடந்துச்சு? ரசூல்லா இந்த பக்கம் குடும்பம், எதிர் பக்கமும் குடும்பம் தான். மக்கமா, அதாவது ரெண்டாவது ஹிஜ்ரி ரெண்டாம் நடந்த யுத்தம் பத்ர் யுத்தம். இது ரமலான் காலத்துல நடக்குது, அதுவும் பிறை 17 நடக்குது. இந்த யுத்தத்துக்கு முன்னாடி வந்து 3 அன்சாரிகள் வர்றாங்க. என்ன சொன்னா தெரியுமா குறைசிங்க? ஏன்னாப்ப அன்சாரிகளை, மதினத்து வாசிகளை, உங்களுக்கு எங்களுக்கு என்ன வாய்க்கால் தகராறா, இல்ல வரம்பு தகராறா, இல்ல நாட்டு பிரிவினையா, இல்ல சொத்து பிரச்சனையா, அரசியல் பிரச்சனையா? ஒன்றுமில்லை. நீங்க யார் நாங்க யாரு, உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க வர வேணாம். மக்கத்திலிருந்து வந்தானோல அவன்ல தைரியம் இருக்க வா முன்னுக்கோ அப்படின்னாங்க. அவங்க யாரை கூப்பிட்டாங்க? மதினத்து வாசியை கூப்பிட்டாங்களா? உனக்கு எனக்கு என்னையா பிரச்சனை, பழி தீர்க்க வந்தது இந்த மக்கத்து வாசிகள் அழிக்கத்தான் அப்படின்னு தான் கங்கணம் கட்டினாங்க. யோசிச்சு பாருங்க, அப்ப அவங்களுக்கு மத்தியில இஸ்லாமிய உணர்வுல தான் 3 அன்சாரிகள் வந்தாங்க. அவனை தட்டி கழிச்சிட்டானோ, நீங்களும் சரிப்பட்டு வராது, எங்கள்ல இருந்து வந்தாங்க பாருங்க, அவங்க தான் எங்களுக்கு வேணும். அப்ப இஸ்லாம் ஏன் அங்கிருந்து வெளியாக்கினுச்சு? அவங்களுக்கு ஒத்துமையா வாழ தெரியாதா? அவங்களுக்கு ஒண்டா வாழ தெரியாதா? அவங்க யாருக்காவது சண்டை பிடிச்சாங்களா? யாரோ சொத்தையாச்சும் பறிச்சுக்கிட்டாங்களா? நேர்மையா தான் இருந்தாங்க, நன்றியோடு நடந்தாங்க. அப்பயே நாடு கடத்தப்பட்டாங்க. சத்தியத்துல இருந்தால் சோதிக்கப்படுவாய்ன்னு அர்த்தம். நான் சோதிக்கப்படக்கூடாது என்றால் நீ சத்தியத்தில் இல்லைன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு காலமா இந்த பள்ளிவாசல் இப்படி இருக்குது? எவ்வளவு காலமா நீங்கள் 5 பேரா இருக்கிறீங்க? காரணம் என்ன? உங்கள்கிட்ட சத்தியத்தினுள்ள வலிவு கிடையாது, உங்கள்கிட்ட சத்தியத்துல தைரியம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய உணர்ச்சி ரீதியான பயானம் உங்கள்கிட்ட கிடையாது, ஈமானிய உணர்வு உங்களை தட்டி எழுப்பவில்லை. ஈமானிய உணர்வு தட்டி எழுப்பியிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தியாகம், உங்களுடைய தியாக உணர்வுகள் எல்லாம் செத்து போயிருக்குமா? ஏன் செத்து போனுச்சு? ஏனென்றால் வழிகாட்டுவதற்கான ஆரோக்கியமான முடிவுக்குரியவர்கள் இல்லை உங்களிடத்தில். வெறுமனே வெள்ளிக்கிழமை வருவார், பயம் பண்ணுவார், போவார். இந்த செட்டப்பை விடுங்க. உங்களுடைய ஊரை, உங்களுடைய மக்களை, உங்களுடைய சமூகத்தை நிலைநாட்டுவதற்கு, தைரியப்படுத்துவதற்கு உங்களால ஒருத்தரை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். அவர் ஊடாக நீங்கள் சத்தியத்தை படியுங்கள். அதை எங்கிருந்தாவது நீங்க கூட்டிட்டு வாங்க. இஸ்லாம் அந்த ஒரு கான்செப்டை உருவாக்கியது நமக்கு. மதினத்து மக்கள் மார்க்கத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள். மதினத்து மக்கள் மார்க்கத்தை தெரிந்து கொண்டார்கள். யார் ஊடாக? மக்காவிலிருந்து போன முஸ்அப் என்கின்ற அந்த வாலிபர் ஊடாக தெரிந்து கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதரை தங்களிடத்துக்கே அழைத்துக் கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதரை தங்களிடத்துக்கே அழைத்துக் கொண்டார்கள். ஒட்டுமொத்த உலகமும் ஈமானிய சாம்ராஜ்யமாக மதினா மாறியதென்றால் இந்த மார்க்கத்தை படித்தார்கள், வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, எல்லா ஒன்று எல்லா ஒன்று எப்படி ஒன்று காண முடியும்? அல்லாஹு தஆலா குர்ஆனில ஒரு இடத்திலேயாவது நீங்கள் பிரிந்து வாழுங்கள் என்று சொன்னானா? பிரியாதீங்கன்னு தானே சொன்னா. அப்ப பிரிஞ்சவன் எல்லாம் யார்? மார்க்கத்தின் அடிப்படை குழப்பவாதீங்க. இப்போ ஒரு கேள்வி யோசிக்கலாம், அவங்களும் தான் நாங்க பிரிஞ்சு வந்தோம், அப்ப நாங்க குழப்பவாதிகளோன்னு யோசிக்கலாம். ஏன்னா அவன் அப்படித்தானே சொல்றான் நம்மளை பார்த்து. இல்ல, நாங்க யாருக்காக வந்தோம்? ஏகத்துவத்துக்காக வந்தோம். எதுக்காக வந்தோம்? சுண்ணாவை நிலைநாட்ட வந்தோம். எதுக்காக வந்தோம்? பித்அத்தை ஒழிக்க வந்தோம். எதுக்காக வந்தோம்? கபரை உடைக்க வந்தோம். எதுக்காக வந்தோம்? மீலாதை இல்லைன்னு சொல்ல வந்தோம். எதுக்காக வந்தோம்? கூட்டுதுவா இல்லைன்னு சொல்ல வந்தோம். எதுக்காக வந்தோம்? சீதனம் எடுக்க மாட்டோம். அப்ப எதெல்லாம் இஸ்லாம் வழிகாட்டியதோ அந்த வழிகாட்டுவதன் பக்கம் நாங்க வந்தால் நாங்கள் பிரியவில்லை, அவர்கள் பிரிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பிரிக்கவில்லை, அவர்கள் பிரிந்து சென்று விட்டார்கள். ஏனென்றால் மார்க்கம் என்றைக்கும் நிலையானது, மார்க்கம் என்றைக்கும் உறுதியானது. அப்ப மார்க்கத்தின் பக்கம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மார்க்கத்திலே தான் நிற்பார்கள். சில நேரம் அவர்களுக்கு மார்க்கம் கிடைக்காத போது தள்ளாட வாய்ப்புண்டு, மார்க்கம் கிடைத்ததுக்கு பின்னாடி உறுதியாக நிற்கத்தான் வாய்ப்புண்டு. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா மார்க்கத்தை முழுமைப்படுத்தியதாக சொல்லிவிட்டான். மார்க்கத்தை முழுமைப்படுத்தியதாக சொல்லிவிட்டான். அப்ப நாங்கள் யார்? மார்க்கத்தை நிலைநாட்ட வந்தவர்கள், மார்க்கத்தை பின்பற்ற வந்தவர்கள். இதை அல்லாஹுடைய தூதர் இப்படி ஒரு செய்தியாக சொல்கிறார்கள். ஒருத்தன் ஒரு அழகான ஒரு வீட்டை கட்டுகிறான். வீட்டை கட்டி முடித்ததுக்கு பின்னாடி தன்னுடைய வேலைக்காரன் சேவகனை கூப்பிட்டு, இந்த புதிய வீட்டுக்கான விருந்தோம்பல் செய்யப்பட போகுது, யாரெல்லாம் விருந்து சாப்பிட ஆசைப்படுகிறீர்களோ அவர்களெல்லாம் வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். யாரெல்லாம் விரும்புவார்களோ அவர்கள் உணவு சாப்பிட வருவார்கள். யாரெல்லாம் விரும்பவில்லையோ அவர்கள் போய்விடுவார்கள். வீடு எது? அதுதான் இஸ்லாம். கட்டியவன் யார்? ரப்புல் ஆலமீன். அழைப்பாளன் யார்? நான். என்னுடைய அழைப்புக்கு யாரெல்லாம் பதில் கொடுத்தார்களோ அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து சுவர்க்கம் நுழையலாம். யார் என்னுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கவில்லையோ அவர்கள் தொலைந்து போய்விடலாம். அப்ப பாருங்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய தூதரால் முழுமையாக எங்களுக்கு சொல்லப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் வாழ்நாளில் ஒரு தடவை ஏனும் தன்னுடைய பிறந்த நாளுக்குரிய இந்த ரபியுல் அவ்வல் மாசத்தை ஒரு நாளாக கண்ணியப்படுத்தினாங்களா? கிடையாது. இன்னைக்கு என்ன நடக்குது? ஹிஜ்ரி 500க்கு பின்னாடி உருவாக்கப்பட்ட, ஹிஜ்ரி 500க்கு பின்னாடி உருவாக்கப்பட்ட இந்த மீலாது நபி விழாவை பிறை 1 தொடக்கம் 12 வரைக்கும் சுபஹான மௌலிது ஓதி சாப்பாடு கொடுத்து அதுக்கு பெரிய ஏற்பாடு செஞ்சு அதுக்கெல்லாம் கோலாகலமாக ஆக்குறாங்களே. இதுல நீங்க காசு போட்டாலும் இது சரி என்று உங்களால் யாராவது ஒருத்தர் பேசினாலும் நீங்கள் தெளிவாக நபி அவர்களுக்கு மோசடி பண்றீங்கன்னு அர்த்தம். தெளிவாக நபி அவர்களை நீங்கள் புறக்கணிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அமில அமலன் மன் அஹதத ஃபி அம்ரினா மன் சனஅ அம்ரின், நாங்கள் சொல்லாத, நாங்கள் செய்யாத, நாங்கள் வழிகாட்டாத, நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத, நாங்கள் செயல்முறை காட்டாத எந்த ஒன்றையாச்சும் நீங்கள் மார்க்கம் என்ற பெயரில் செய்தால் ஃபஹுவ ரத்து, அது நிராகரிக்கப்படும். அப்ப என்ன? அது பித்அத். பித்அத்துக்காரனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பித்அத்துக்காரன் இபாதாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பித்அத்துக்காரனுடைய வாழ்க்கை அந்தோகதி நரகம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எப்படி சொல்கிறார்கள்? நாளை மறுமையில் ஹவுதர் என்கின்ற தடாகத்தில் நான் தண்ணீர் கொடுத்து கொண்டிருப்பேன். அப்போது சில பேர் மலக்குகளால் தடுக்கப்படுவார்கள். அப்போது சில பேர் மலக்குகளால் தடுக்கப்படுவார்கள். அப்போது நான் சொல்வேன், என் தோழர்கள், என் சமூகத்தார் விடுங்கள் என்று. அப்போது நபி அவர்கள் சொல்லப்படும், நபியே, நீங்கள் மௌத்தானதுக்கு பின்னாடி, நீங்கள் உலகத்தை விட்டு பிரிந்து அல்லாஹ்வை சந்திக்க சென்றதுக்கு பின்னாடி, உங்களுடைய மரணத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர்கள் மார்க்கத்தில் புதிது புதிதாக செய்த பித்அத்துகள், அதனால் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், கோபத்தால் சொல்வார்கள், வெறுப்படைந்து சொல்வார்கள், என்னை விட்டு தூரம் போய்விடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்காகவே வாழ்ந்தவர்கள், இந்த உம்மத்துக்காகவே தியாகம் செய்தவர்கள், இந்த உம்மத்துக்காகவே ஏங்கி ஏங்கி அழுதவர்கள். அல்லாஹுடைய தூதர் நாளை மறுமையில் ஒரு சமூகத்தை விட்டு தூக்கி எறிவார்கள் என்றால் அது வேற யாருமல்ல, பித்அத்வாதிகள் தான். இந்த பித்அத்வாதிகளோடு எப்படி கூட்டு சேர முடியும்? நான் ஜஸ்ட் ஒரு உதாரணத்தை கேட்கிறேன். உங்களோட தாயை பத்தி, உங்களோட மனைவியை பத்தி ஒருத்தன் தப்பு தப்பா பேசுறான், நாளைக்கு சாப்பாடுக்கு வா மச்சான்டா போவியலா?
ஏண்டா நேத்து என் தாயை பத்தி தப்பா பேசினேன், இன்றைக்கு சாப்பாடு கூப்பிடுறேன், உன் சாப்பாடு பேசி நான் வருவேனா? என் தாயை பத்தி தப்பா பேசிட்டியா, உனக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன். இந்த ஒரு ரோஷம் எடுப்போம்ல, தாயை விட அல்லாஹ் என்ன எவ்வளவு தூரம், உலகத்தை விடவும் அல்லாஹுடைய தூதர் எவ்வளவு தூரம். அப்ப அந்த அல்லாஹுடைய தூதரை விட ஒரு உயிரை விட மேல நேசிக்கிற நாம் இஸ்லாம் காட்டாத, இஸ்லாம் இல்லை என்று சொன்ன செய்திகள் எல்லாம் மார்க்கமாக செய்யக்கூடியவர்களும் கூட்டு சேர்றீர்களே, உங்களுக்கு மார்க்கத்தின் மீது ஆசை இல்லையா? நரகத்தின் மீது அச்சம் இல்லையா? அல்லாஹ்வை சந்திக்கும் போது சிரித்த முகத்தோடு சந்திப்பதற்கு விருப்பம் இல்லையா? எது உங்களுடைய மனதில் உள்ளது? அன்பார்ந்தவர்களே, எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய முறை எதை அல்லாஹுடைய தூதர் வாழ்நாளில் செய்தார்களோ அதை மட்டும் செய்யுங்க. அதை ரசூலுல்லாஹ் தெளிவாக இந்த சமூகத்துக்கு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅது, ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅது. உங்களோட சக்திக்கு ஏற்ப அல்லாஹ்வை பயப்பட்டா போதும், சக்திக்கு ஏற்ப அல்லாஹ்வை பயப்பட்டா போதும். அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்க வசனத்துல, ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் எதெல்லாம் மார்க்கமாக சொல்லி தந்தாங்களோ அதை எடுத்துக்கங்க. ரசூலா விட்டதை விட்டுருங்க. ரசூலா ஒரு மாசம் குனூத் ஓதினாங்க, விட்டுட்டாங்க, அதை விட்டுருங்க. அதை பின்னாடி தொடர்ந்து போகாதீங்க. அது நபி வழி கிடையாது. ரசூல்லா விட்டத்தை ஒருத்தன் மேலதிகமா செய்வேன் என்று முன் வந்தால், ரசூல்லா செய்யாத ஒருத்தன் செய்வேன் முன் வந்தால், அல்லாஹ் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். சூரா ஹுஜராத்தில் கேட்கிறான், குல் அத்து அல்லிமுன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு படிச்சு தர வர்றீங்களா? ரசூல்லா கூட்டுதுவா ஓதல, ரசூலுல்லா ஒரு மாசத்தை தவிர குனுத்து ஓதல, ரசூலா மீராஜ் கொண்டாடல, கத்தம் பாத்தியா கந்தூரி மொழி எதையும் ரசூல்லா கொடுக்கல. நீ கொடுத்தால் அல்லாஹ்வுக்கு புதிய மார்க்கத்தை நீ என்ன செய்றாய், அப்ளை பண்றாய். இது எவ்வளவு பெரிய துரோகம், இது எவ்வளவு பெரிய மோசடி. இந்த மோசடிக்கு கூலியே நரகம் என்று தான் இஸ்லாம் தீர்மானித்திருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எது மார்க்கமோ எது சத்தியமோ அந்த சத்திய பாதையில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.